Hi friends, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்லேருந்து வந்த பின் நம்பர் நம்மளுக்கு இது. இது என்னைக்கு வந்திருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் டேட் பார்த்து சொல்கிறேன். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்போ வந்திருக்கு நம்மளுக்கு. பேமெண்ட் எப்போ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ வந்திருக்கு நம்மளுக்கு சேல்ரி. இப்போது அந்த மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்கும் நான் எவ்வளோ சேல்ரி நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நம்ம Tailor two minutes channel subscribers, viewers, like பண்ணவங்க, கமெண்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே நன்றி. இந்த ready made blouse எல்லாமே உங்களுக்காக கிஃப்டாக வெயிட்டிங்கில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னு இஷ்டப்படுறவங்க கமெண்டில் எஸ்ன்னு டைப் பண்ணி இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் தையல் சம்பந்தமான ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலில் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை டிங்கன்னு கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.